குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் மேச ராசி மேஷ லக்னத்திற்கு நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டே இருப்போம், அது நடக்காது. அதுக்கு மேலே ஒரு விஷயம் பாசிட்டிவாவோ நெகட்டிவோ நட நடந்துடும். நடக்காத ஒன்று நடக்குது அப்படின்ற மாதிரி இது குடும்ப வாழ்க்கையில் புதிய ஒரு உறவை கொண்டு வந்து சேர்த்துது, வேலையில் நிறைய மாற்றங்களை கொடுக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். கடைசி ஏன் அந்த நாற்பத்தஞ்சு நாள் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து வேலை. வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுடைய கடின உழைப்பு கடின முயற்சியினால் அதற்குண்டான பலனாக வேலை கிடைச்சிரும். ஆல்ரெடி வேலையில் இருந்துட்டு இருக்க நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. இப்போதான் ஜென்மச்சனி சாரி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்குது, விரயச்சனியாக இருக்குது. வேலையில் நிறைய அலைச்சலை கொடுக்குது. அப்படி இருந்ததுன்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய அலைச்சலை, டென்ஷன், ப்ரெஷர் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி விசிறிடும். எதிரிகளை ஈஸியாக ஜெயிக்க வச்சிரும். நம்மளுடைய வேலையை நம்ம சரியாக செய்யறதுக்கு உண்டான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இந்த நாற்பத்தஞ்சு நாள் கொடுத்துருது. சார் இல்லை வேலையிலலாம் நல்லா தான் இருக்குது, இது வரைக்கும் எந்த எந்த பிரச்சனையும் பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்னா புதுசு புதுசாக பிரச்சனைகளை உண்டாக்காது. காரணம் நீங்கள் தான். நீங்களாகவே உங்களுக்கான பிரச்சனைகளை, உங்களுக்கான எதிர்ப்புகளை, உங்களுக்கான பனிஷ்மெண்ட்டை தேடிக்கிறீங்க. அப்போது நம்ம என்ன செய்கிறோம், என்ன செய்கிற செய்கிறதில்ல, எதை செஞ்சால் சண்டை வரும், எதை செஞ்சால் சமாதானம் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். வேலை சார்ந்த விஷயங்களில் பேங்க் லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வீடு வாங்குறதுக்கோ, நிலம் வாங்குறதுக்கோ, வாகனம் வாங்குறதுக்கோ, இல்லை பிஸ்னஸ் லோன், பர்சனல் லோன், இப்படி எதுனாலும் சரி, இந்த லோன் சம்மந்தமான விஷயங்களில் அதிக முயற்சிகளை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா ஃபைனலாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். சக்ஸஸை கொடுத்துரும். கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு லோன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இந்த மாதத்தில் வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாங்குவீங்க, லோன் போட்டு தான் வாங்குவீங்க. நிறைய நபர்கள் இந்த காலகட்டம் இன்சூரன்ஸை ரினியூவல் பண்ணுறது, இன்சூரன்ஸ் புதுசாக போடுறது, ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறது, பர்சனல் இன்சூரன்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்சூரன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது இந்த மாதம். மூணாவதாக ஹெல்த்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது அந்த ஒன்றரை மாதம் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சொன்ன தேதியிலிருந்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தை வேகமாக இயக்கும்போது விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி கூட நண்பரோ இல்லை தாய் வழி உறவுகளோ கூட இருக்கும்போது அந்த விபத்துகள் நடக்கும். நண்பர் அல்லது தாய் வழி உறவுகள் கூட இருக்கும்போது விபத்துகள் நடக்கும், மறந்துடக்கூடாது. ஸோ இவங்க கூட ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஏறல் இருக்குதா, இல்லை பிரேக் நல்லா பிடிக்குதா, எல்லாமே செக் பண்ணிவிட்டு அப்புறம் பைக்கோ காரோ விடுங்க. ரொம்ப முக்கியம்.
ஓகே, கடன் எவ்வளவோ இருந்துட்டு இருக்கு சார், கடன் அடைக்கிறதுக்கு வழியே இல்லை. கடன் கேட்டால் கடன் கிடைக்குது, கடன் அடைக்கிறதுக்கு வழியே இல்லைன்னா அந்த வழியை உருவாக்கி கொடுக்குது. இது இப்படியெல்லாம் போனால் இப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், இதன் மூலமாக கடன் அடைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை நம்மளுக்கு மூணாவது நபர் மூலயமா நம்மளுக்கு கொடுத்துருது. நல்லா புரிஞ்சுக்கணும். தாய்மாமனுக்கு தீராத உடல் வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கையில் அவர் படாத கஷ்டம் இந்த காலகட்டம் நாற்பத்தஞ்சு நாளில் பட போகிறார். அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அந்த நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும். தாய்மாமனுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. வெளிநாட்டு வேலையில் வெளி வெளிமாநிலத்தை வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எப்பா எப்படா பெட்டி கட்டிட்டு ஊருக்கு போவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையை உங்களுக்கு தராமல் போகாது. இந்த நாற்பத்தஞ்சு நாள் உறுதியாக தராமல் போகாது. ஓகே, வேற என்னென்னவெல்லாம் இங்கே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மேல் மூத்த அதிகாரிகள், உங்களுக்கு வயது மூத்த நபர்கள் மேல் மூத்த அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களாலையெல்லாம் கொஞ்சம் மன கஷ்டங்களும் தொந்தரவுகளும் வந்து போகும். இருந்தாலும் நம்ம விரும்பாட்டியும் நம்மளுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. நம்ம விரும்பாட்டியும் பதவி உயர்வு கிடைக்குது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ், உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எல்லா விதமான சாரையும் உறிஞ்சு எடுத்து உங்களை சக்கையாக பிழிஞ்சு போடணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பதவி உயர்வு வழங்கப்படுது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. நம்மளை ஒரு லெவலில் கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க, ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய காலம் இது கிடையாது. ஒர்க்கில் எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த மா இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் தொந்தரவுகளை காட்டுது, மருத்துவ செலவுகள் வந்து போகிறத காட்டுது. மேக்சிமம் வெளிதூர பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது, சரிங்களா? அதுவும் வெளிநாடு வெளிமாநிலம் ஃப்ளைட் வேண்டாம், மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, கணவன் மனைவி உறவு ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு கட்டத்தில் இருக்குது இப்போ. ஏன்னா உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணை செய்கிற மாதிரியான ஒரு மாய பின்பம் மனசுக்குள்ள வந்துடும். நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. நம்ம உங்களை இவ்வளோ தூரம் கணவன் மனைவியும் நண்பர்களோ வாழ்க்கை துணையோ இவ்வளோ தூரம் நம்பணுமே, அவங்க நம்மளை ஏமாத்துறாங்களே, கண் முன்னாடி தெரியுதானே அவங்ககிட்ட கேட்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும். நம்ம கேரக்டர் போல் அவங்க கேரக்டர் இல்லை, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க. நான் என்னோட இதுக்கு தான் சமமான படிப்பு வேணும், சமமான உயரம் வேணும், சமமான கலர் வேணும், சமமான எக்கனாமிக்கல் பொசிஷன் வேணும்னு பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்களே, அது இதுதான் நம்மளுக்கு சுத்தமாக பொருத்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையை நினைப்பீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய நண்பர்களையும் பார்ட்னர்ஷிப் போட்டு வேலை செய்யக்கூடிய நபர்களையும் நினைப்பீங்க. எப்பவுமே நீங்கள் எப்படின்னா மனசார உங்களை பாராட்டிட்டாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்குது அப்படிங்கும்போது அங்கே அவங்களுக்காக யார் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, உங்களுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் பில்ட் பண்ணி போவீங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைகளை, உங்களை திருத்தணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்களை சரி பண்ணி நீங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சி உங்கள் கூட யார் இருக்கிறாங்களோ, உங்களுடைய குறைகளை சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய எகென்ஸ்டான முகத்தை தான் காட்டுவீங்க. நான் இப்படி தான், நீ அது இதெல்லாம் பேசாத, பண்ணாத, பிடிக்காத அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம திருத்திக்க மாட்டோம். எகெயின் நம்மளை திருத்திக்கணும்னு மற்றவங்க நினைக்கிறாங்கன்னா அவங்க மேலேயும் நம்ம வஞ்சன்ஸை கிரியேட் பண்ணுவோம். அவங்க சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டோம், அவங்கள பிடிக்காது நம்மளுக்கு. கால சூழ்நிலைகள்னால அவங்க கூட ஒட்டி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டம் நீங்கள் பார்க்க முடியும். புகழ்ச்சிக்கு மயங்கும், ஆனால் தப்பு தவறு தண்டா அப்படிங்கிறம்போது அதை வந்து நம்ம மனசார ஏற்றுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். ஏற்றுக்கிட்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் நல்லாயிருக்கும். அதே போல் கணவன் மனைவி உறவுல அப்படிங்கும்போது இந்த அயன சயன போகம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, கணவன் மனைவிக்குள்ள ஒட்டுதல் அப்படிங்கிறது, அந்த ஒட்டுதல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை வேலை காரணமாகவோ இல்லை சண்டை சச்சரவுகள் காரணமாகவோ இல்லை குழந்தைகள் காரணமாகவோ உங்களுக்குள்ள அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிறதுக்கு சூழ்நிலைகளை இது சொல்லுது. ஸோ அப்போ கொஞ்சம் அந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு பெண்ட் பண்ணி போகணுமோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணி போகணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். எந்நேரம் வேலை வேலை தொழில் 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 முன்னேற்றம் வளர்ச்சி லாபம் அப்படின்ற மைண்ட் செட்டே தான் இருக்குமே தவிர குடும்பத்தை வாழ்க்கை துணையை கவனிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. டெவலப் ஆகணும் டெவலப் ஆகணும் டெவலப் ஆகணும், அவ்வளோதான். இதே மைண்ட் செட்டில் இருந்தோம்னா நம்ம குடும்பத்தை தவற விட்டுருவோம் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அந்த செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனியினுடைய பார்வையில் அந்த செவ்வாய் இருக்குது. செவ்வாயும் சனியை பார்க்குது. அந்த ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் பாதிப்பு பாதிப்புகளுக்கு உள்ளாகுது. அதே நேரத்தில் சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்போ அந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானமும் பாதிக்கப்படுது. அப்போ ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இந்த பாவங்களில் இந்த பாவகம் சார்ந்த எந்த விஷயங்களையும் நீங்கள் துணிச்சலாக இறங்கி செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் நம்ம பேசிட்டோம். சரி, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிள் சிம்பிள் பைரவர் வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. எப்போ நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ பைரவர் வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த நாற்பத்தைந்து நாட்களில் உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறிடும். பாதிப்புகள் எல்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறிடும். கண்டிப்பாக வழிபாடை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.